அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செஞ்ச கிருபை லுஹருடைய தொழுகையை தொழுதுட்டு முக்கியமான ஃபர்து கிஃபாயாவான ஜனாசா தொழுகையை தொழக்கூடிய பாக்கியத்தெல்லாம் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செஞ்சுக்கிறேன். மேலானவர்களே, இன்றைக்கி நாங்கள் ஜனாசா தொழுகையை தொழ போகிறோம். இதே மாதிரி எங்களோட ஜனாசா தொழுகை தொழுவிக்கப்படும். இந்த நேரத்தில் நாங்கள் என்ன செஞ்சுக்கணும்? அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட இந்த ஃபர்து தொழுகையை நாங்கள் தொழுது கடைசி வரைக்கும் பேணுதலான முறையில் எங்களோட வாழ்க்கையில் தொழுது தொழுவ கலா இல்லாத நிலைமையில் நான் நீங்கள் மூத்தாக்கூடிய பாக்கியம் எனக்கும் உங்களுக்கும் கிடைச்சிடும். இதான் ஆகக்கூடிய பாக்கியம். என்று சொன்னால் இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் விரும்புகிறது தான் நல்ல மௌத்து எனக்கு வேணும். நாங்கள் மூத்தாக போல அல்லாஹுடைய திருப்தியோட அல்லாஹுடைய பொருத்தத்தோட மூத்துடணும். அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலாவோட மகன் தான், மகன் பேரன் தான் ஆமீர் ரலியல்லாஹு தஆலா. இவங்க வளமையாக என்ன செய்வாங்கன்னா, சுபஹ் தொழுதுட்டு வந்து வீட்டுடைய கதவு முன்னுக்கால வந்து ஒரு துவா ஒன்றை செஞ்சுட்டு தான் உள்ளுக்கு வருவாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மைத்தத்தல் ஹசனா, அல்லாஹ் எனக்கு நல்ல மௌத்தை தந்துரு, சாலிஹான மௌத்தை தந்துரு. அவனோட ஜுபை ஆமீர் ரலியல்லாஹு தஆலா நான் மகன்மார் சொல்கிறாங்க, நாங்கள் வாப்பாட்ட கேட்டோம், வாப்பா வமா மைத்தத்துல் ஹசனா, மைத்தத்துல் ஹசனான்னு என்ன வாப்பா, நல்ல மௌத்துன்னு என்ன? இப்போ சொன்னாங்க, அன் துவஃபியனில்லாஹு வ அனசாத், அதாவது நான் சுஜூதுல ஈர நிலைமையில அல்லாஹ் எனக்கு மூத்த தரணும். அவங்க எதிர்பார்த்தாங்க, அவங்களோட ஆசை அது, நான் சுஜூதுல இருக்கிற நிலைமையில எனக்கு மூத்த தரணும். கேட்டாங்க, ஏன் வாப்பா நீங்க அப்படி சொல்றீங்க? அதுக்கு சொன்னாங்க, நான் ஒரு வக்த இது வரைக்கும் என் ஆயுள் காலத்தில் ஒரு வக்து இமாம் ஜமாத் மிஸ் ஆகாம நான் தொழுதிருக்கிறேன், பேணுதலாக நான் தொழுதிருக்கிறேன். இதனால நான் இந்த அமல்ல பேணுதல் ஆகிறேன், அல்லாஹ் எனக்கு அந்த அமல்லே எனக்கு மௌத்த தரணும். மேலானவர்கள் உலமாக்கள் எழுதுறாங்க, சக்கராத்துல இருந்தாங்க, திடீரென்று சொன்னாங்க அசருடைய பாங்கு கேட்கப்படுது. மகன்கிட்ட சொல்றாங்க, மகன் எனக்கு சக்க பள்ளிக்கு தூக்கி கொண்டு போகணும். மகன்மார் சொன்னாங்க, எனக்கு வாப்பா உங்களுக்கு தொழுக உங்களுக்கு சக்கரா வருத்தம் ஆகிக்குது, உங்களுக்கு இப்போ நீங்கள் பள்ளிக்கு கொண்டு போகிறது உங்களுக்கு அப்படியே பெட்டில் இல்லை இல்லை என்ன கொண்டு போக மாட்டான். மேலானவர்களே கொண்டு போய்த்து உட்கார்ந்து சுஜூத் செய்கிறாங்க, ருக்கு செய்கிறாங்க, சுஜூத் செய்கிறாங்க. ஒரு ரக்கா தொழுகிறாங்க, அப்படியே எழும்புறாங்க, ரெண்டாம் ரக்காத் மூணாம் ரக்காத் சுஜூத் அப்படியே மூத்த வச்சு. மேலானவர்களே அவங்க எதிர்பார்த்தாங்க, அமல் செஞ்சிச்சு. தொழுதுட்டு எதிர்பார்த்தாங்க அல்லாஹ் எனக்கு இந்த மௌத்தை தரணும்னு. இன்றைக்கு எங்களுக்கும் அவங்களுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னா, எங்களோட தொழுகை கலா நாங்கள் எதிர்பார்க்குறோம், நாங்கள் சுஜூதுல மூத்தா போகணும். இது கிடைச்சது.
நாங்கள் நல்ல மனுஷனா மூத்தா போனோம். எங்களோட வியாபாரம் ஆகிக்கட்டும், எங்களோட கொடுக்கல் வாங்கல் ஆகிக்கட்டும், எங்களோட எல்லா விஷயமும் பிள்ளையா தான் இருக்குது. ஆனா எனக்கு ஆசை நான் மௌத்தா பண்ண. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படி வாழ்றீங்களோ அப்படிதான் உங்களுக்கு மௌத்து வரும். மேலானவர்களே, அந்த மௌத்துடைய நேரத்துல நாங்க சந்தோஷமா போகணும். உலகத்துல சந்தோஷம் வரும், கஷ்டம் வரும், இது ஒன்றுமே நிரந்தரம் இல்லை. சந்தோஷம் இல்லை நான் நினைச்சிடக்கூடாது, எதனாலும் எனக்கு சந்தோஷமே வேணுமே, அவருக்கும் கவலை வரும். கவலையை கூட நினைச்சிடக்கூடாது, எதனாலும் எனக்கு கவலை வரும், அதுவும் நிரந்தரம் இல்லை. ஒன்றுமே உலகத்துல நிரந்தரம் இல்லை. ஆரோக்கியம் வைக்கிறோம், நான் இதனாலும் ஆரோக்கியம் வைப்போம்னு சொல்றேன். நிறைய பேரை பார்க்கிறோம், நோயாளி ஐந்தவர் இந்த அந்த ஆண்டு மூத்தா போறோம்னு நினைப்போம். ஆனா நல்ல ஆரோக்கியம் தான் மூத்தா போயிட்டான். எங்களோட குடும்பத்துல நிறைய பேரை பார்த்திப்போம், எத்தனையோ பேரோட மௌத்தை எதிர்பார்த்திப்போம். எங்களை விட ஆரோக்கியம் மீது எத்தனையோ பேர் இந்த கபர்ல இருக்கிறாங்க. மேலானவர்களே, நோய் தான் வந்து எனக்கு மூத்தாண்டு யாருக்கும் ஷுவர் இல்லை. நான் ஆரோக்கியம் இருக்கிறேன், எங்களுக்கு மௌத்து வராதுன்னு நிச்சயம் இல்லை. அதனால இந்த எந்த ஒன்றும் உலகத்துல நிரந்தரம் இல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா ஒரு கட்ட ஒரு கட்டம் இருக்குது. இந்த கட்டத்துல வந்து சந்தோஷம் வந்தா அது நிரந்தரம், கவலை வந்தா அது நிரந்தரம். சக்கராத்துடைய நேரம், கடைசி கட்டம், ஏண்டே உங்களுடைய ரூஹ் எடுக்கிற நேரத்துல அல்லாஹ் நான் உலகத்துல வாழ்ந்த வாழ்க்கை இது அல்லாஹ்க்கு பொருத்தமான முறையில வாழ்ந்தீங்கன்னா மாற்றமான்னு காட்டி தான் எடுப்பான். யா ஐயுஹ யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா ஃபத்ஹுலி ஃபி இபாதி வத்ஹுலி ஜன்னதி. நல்ல மனுஷனோட மௌத்துல இந்த ஆயத்தை கேட்காம எந்த ஒரு நல்ல மனுஷனும் மௌத்தா மாட்டான். மலக்குமார் வந்து சொல்லுவாங்க, ஏய் சீதேவியான ஆத்மாவே, நீங்க கவலைப்படவான, நீங்க நல்ல இடத்துக்கு போயிறீங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோட மௌத்தா போறீங்க, சொர்க்கத்தை பார்த்த மாதிரி மௌத்தா கிடைச்சிடும். இந்த நேரத்துல ஒரு சந்தோஷம் வரும். மேலான இந்த சந்தோஷம் தான் நிரந்தரம். இதுக்கு மாற்றமானவங்க அல்லாஹ் எங்களை எல்லாரும் அப்படிப்பட்ட கூட்டத்தை அல்லாஹ் பாதுகாக்கணும். மேலான இதுக்கு மாற்றமானவங்களுக்கு மாற்றமான நரகம் காட்டப்படும். இந்த நேரத்துல வார கவலைக்குதே இது பயங்கரமான, இது கவலை நிரந்தரமானது. இப்ப இந்த கட்டத்துக்காக வேண்டியதான் மேலானவர்களே, நானும் நீங்களும் உலகத்துல எல்லா விஷயமும் நாங்கள் என்ன அமல் செஞ்சாலும் சரி, என்ன செஞ்சாலும் இந்த கடைசி நேரம் சிறப்பாகணும். இந்த கடைசி என்ன ரூ போற நேரத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோட மௌத்தானதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதுக்காக தான் ஒவ்வொரு ஜனாசாக்களை விட்டும் ஒரு நாங்கள் என்ன செய்கிறது யாபகம் மூட்டை என்னன்னு சொன்னால், அந்த ஜனாசாவுல கலந்து கொள்றதே ஆக பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தில் ஒரு மனுஷன் ஒரு மௌத்துடைய நேரத்தில் அவன் மௌத்தை பற்றி அவனுக்கு சிந்தனை வரலையா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவனோட உள்ளத்தை அல்லாஹ் கல்லாக்கிட்டான். அவருக்கு எந்த ஒரு கட்டத்திலே மௌத்துடைய சிந்தனை வரும். மேலானவர்களே, அதனால நானும் நீங்களும் வாழ போற வாழ்க்கை கொஞ்சம் காலம் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோட, அல்லாஹ்வுடைய திருப்தியோட, ஏன்னா கடைசி மூத்திர நேரத்துல அல்லாஹ் என்ன சுருக்கத்தை பார்த்த மாதிரி நான் நீங்கள் மூத்தானு சொன்னா இதுதான் ஆகப்பெரிய பாக்கியம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவர்களையும் அப்படிப்பட்ட நல்ல மூத்துடைய கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்கிறதுவான்.